Shri குருப்யோ நமஹ. Vedaghosham யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா Vedaghosham யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணினேன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். தீபாவளி அனுஷ்டான விதானத்தை 5 பாகத்தில் இந்த ஆடியோவில் Vedaghosham யூடியூப் சேனலில் நம்ம கேட்க போகிறோம். தர்மசாஸ்திரத்தில் தீபாவளி 5 நாள் எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிற விஷயத்தை விஸ்தாரமாக ரிஷிகள் எழுதியிருக்கா. ஒருத்தருக்கும் தெரியாத காரணத்தினால ஒருத்தரும் அனுஷ்டானம் பண்ணுறதில்லை. அதனால 5 பாகமாக நான் இந்த ரெக்கார்டிங்கை ஒவ்வொரு நாளைக்கு என்ன பண்ணணும், எல்லா கர்மாவும் 5-10 நிமிஷம்தான். அதனால ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப சுலபமாக எல்லாருமே அனுஷ்டானம் பண்ணுற இந்த கர்மாக்கள். ஸோ முதல் கர்மா துவாதசி அன்னைக்கு, தீபாவளிக்கு முன்னாடி வர துவாதசி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது. அதுக்கு Govatsa Dwadashi அப்படின்னு பேர். ஆஸ்வின கிருஷ்ண துவாதசி Govatsa Dwadashi சா பிரதோஷ வியாபினி கிராஹ்யா இப்படின்னு ரிஷி வாக்கியம் சாஸ்திரத்தில். ஆஸ்வின மாசம் அப்படின்னு சாந்திரமான பிரகாரமாக இதுக்கு ஆஸ்வின மாசம்னு பேர். இந்த துவாதசியில் Govatsa Dwadashi, கோ அப்படின்னா நமக்கு பசு, வத்சனா அதோட கண்ணு, இது ரெண்டையும் சேர்த்து பூஜை பண்ணுற நாள். இந்த பூஜை எப்போ பண்ணணும்? சா பிரதோஷ வியாபினி கிராஹ்யா, பிரதோஷ காலத்தில் சூரியாஸ்தமனத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ள இந்த பூஜையை நம்ம கோஷாலையில் போய் பண்ணணும். நம்ம ஆற்றுலேயே பசுவும் கண்ணும் இருந்ததுன்னா ஆற்றுலேயும் பண்ணலாம். சவத்சாம் துல்லியவர்ணாம் ச ஷீலினீம் காம் பயஸ்வினீம். சவத்சாம் கண்ணோட இருக்கிற ஒரு பசுவா தேடி, துல்லியவர்ணாம் அந்த பசுக்கும் கண்ணுக்கும் கலர் சேமா இருந்தா ரொம்ப உத்தமம் அப்படின்னு ரிஷிகள் சொல்றார். துல்லியவர்ணாம், அந்த பசு கருப்பா இருந்ததுன்னா அந்த கண்ணும் கருப்பா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, அது வெள்ளையா இருந்ததுன்னா வெள்ளையா இருக்கணும் அப்படின்னு கலர் சேமா இருந்தா ரொம்ப நல்லது இப்படின்னு ஒரு விஷயம் ரிஷிகள் சொல்றார். ஷீலினி ரொம்ப சாதுவான பசுவா இருக்கணும், முரட்டு பசுவா இருக்கக்கூடாது. பயஸ்வினி பால் கொடுக்கிற பசுவா இருக்கணும். சந்தனாதிபிராலிப்பிய புஷ்பமாலாபிகி அர்ச்சை, சந்தனம் குங்குமம் 2 பேருக்கும் இட்டு புஷ்பமாலையை போடுங்கோ. இதுக்கு அடுத்தது ஒரு அனுஷ்டானத்தை சொல்றார். அர்க்யம் தாமிரமயே பாத்திரே கிருத்வா புஷ்பாட்சதைஹி திலைஹி. ஒரு செப்பு காப்பர் வெசல்ல எடுத்துண்டு ஒரு பஞ்சபாத்திரமோ இல்லாட்டா ஒரு சொம்போ காப்பரில் இருக்கணும். இந்த சொம்பை எடுத்து அதில் புஷ்பம் அக்ஷதை திலைஹி, கருப்போ இல்லை வெள்ளை எள்ளு இந்த இதில் சேர்த்துக்கணும். பாதமூலேது தத்யாத்வை மந்திரேணானேன பாண்டவ. அந்த பசுக்கும் கண்ணுக்கும் காலில் விட்டு இந்த அர்க்ய பிரதானத்தை பண்ணு. இந்த தண்ணி ஜலம் வச்சுருக்கோமே கையில், அக்ஷதம் புஷ்பம் அதில் திலம் இதெல்லாம் கலந்து தண்ணியை வச்சுட்டு இருக்கோம். இதை வந்து அந்த கோக்கு கால்லையும் பாதத்தில் விடணும். விடுற சமயத்தில் இந்த மந்திரத்தை சொல்லு. இந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும். Kshiro-darnava sambhute surasura namaskrute சர்வதேவமயே மாதர் கிருஹாணர்க்யம் நமோசுதே. ஹே காமதேனுவே, நீ வந்து க்ஷீரோதார்ணவ சம்பூதே, தேவாளும் அசுராளுக்கும் சமுத்திர மந்தனம் நடந்த சமயத்தில் நீ வெளியில வந்தவள். சுரன் அசுரன், அசுராளும் தேவாளும் எல்லாரும் உன்னை பூஜிக்கிறா. சர்வதேவமயே, எல்லா தேவதா ஸ்வரூபமா நீ இங்க பூமியில வசிக்கிற. மாதா கிருஹாணர்க்யம் நமோசுதே, நான் கொடுக்குற அர்க்யத்தை நீ வாங்கிக்கோ. இந்த அர்க்யத்தை விட்டதுக்கு அப்புறம் ஒரு நைவேத்தியம். என்ன நைவேத்தியம்? ததோ மாஷாதி வடகான் கோக்ராசார்த்தம் தத்வா பிரார்த்தையேத். அன்னைக்கு உளுந்து வடை பண்ணி அந்த மாட்டுக்கு நைவேத்தியம் பண்ணி உளுந்து வடை சாப்பிட கொடுக்கணும். ஸோ எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி அந்த மாட்டுக்கும் கண்ணுக்கும் உளுந்து வடை அன்னைக்கு சாயங்காலம் கொடுக்கணும். இந்த உளுந்து வடை கொடுக்கிற சமயத்தில் இந்த மந்திரத்தை சொல்லணும். சுரபீ துவம் ஜெகன்மாதர் தேவி விஷ்ணுபதே ஸ்திதா சர்வதேவமயே கிராசம் மயா தத்தமிதம் கிரசா. ஹே சுரபி காமதேனுவே, நீ ஜகத்துக்கே மாதா, நீ விஷ்ணு பாதத்தில் எப்போதும் இருந்துட்டு இருக்கிய, அதனால உன்னை பிரீத்தி பண்ணினா நான் விஷ்ணுவையே பிரீத்தி பண்ணினா மாதிரி. சர்வதேவமயே கிராசம், நீ எல்லா உனக்கு சாப்பாடு கொடுத்தா எல்லா தேவதாளுக்கும் சாப்பாடு கொடுத்தா மாதிரி, ஏன்னா எல்லா தேவதாளும் உன்கிட்ட தான் வசிக்கிறா. மயா தத்தம் இதம் கிரசா, இந்த வடையை நான் கொண்டு வந்திருக்கேன், ஆகாரம் உனக்காக, இதை சாப்பிடு இப்படின்னு சொல்லிண்டு இந்த மந்திரத்தை சொல்லிண்டு அந்த மாட்டுக்கு இந்த வடையை கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் நின்னுண்டு ரெண்டு கையும் கூப்பிண்டு இந்த பிரார்த்தனையை தேவி கிட்ட இந்த கோ கிட்டையும் கண்ணுக்கும் பண்ணிக்கணும். சர்வதேவமயே தேவி சர்வதேவைர் அலங்கிருத்தே, உனக்கு ஆபூஷணம் அப்படின்னா அலங்காரம் என்னன்னா தேவதா தான் அவளுக்கு மாட்டுக்கு அலங்காரம். எல்லா தேவதையும் ஒவ்வொரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கு அந்த மாட்டுக்கு. அதனால மாதர் மமாபிலஷிதம் சஃபலம் குரு நந்தினி, அதனால என் மனசுல என்னென்னலாம் நான் வச்சுட்டு இருக்கேனோ அதெல்லாம் நீ சித்தி பண்ணி கொடு. உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் வேணும். ஹே காமதேனுவே, ஹே நந்தினியே, நந்தினின்னா அந்த கண்ணு, ரெண்டு பேரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ இப்படின்னு சொல்லி அந்த கோமாதாக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த அனுஷ்டானத்தை முடிக்க வேண்டியது. இது ஒரு 5 நிமிஷ வேலை. தத்தினே தைலபக்வம் ஸ்தாலீபக்வம் கோக்ஷீரம் கோகிருதம் கோததி தக்ரம் ச வர்ஜயேத். அன்னைக்கு சாப்பிடக்கூடாத ஆகாரங்கள், காலம்பரிலேருந்து சில ஆகாரம் நம்ம சாப்பிடக்கூடாது. எண்ணெயில பொரிச்ச பதார்த்தம், பால், தயிர், மோர், நெய், கோலேந்து வந்த கோமாதாலேந்து வந்த விஷயங்கள் அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு ஒரு நாள் விட்டு விடணும். நக்தம் மாஷான்ன போஜனம் பூரிசையா பிரம்மச்சரியஞ்ச காரியம். ராத்திரி உளுத்தம் பருப்பால பண்ணின ஏதான ஒரு விஷயம், பொறிக்காத விஷயம், ஒரு தோசையோ இட்லியோ அப்படி வச்சுக்கலாம். அது உளுந்து அவசியமாக ராத்திரி கலந்துக்கணும். பூரிசையா பூமியில படுத்துக்கணும். பிரம்மச்சரியமாக இருக்கணும். இப்படின்னு இந்த அனுஷ்டானத்தை அழகா ரிஷிகள் எழுதி நமக்கு சொல்லியிருக்கா. இது முதல் பாகம். இதுக்கு அடுத்த நாள் யமதீபதானம் இப்படிங்கிற விஷயத்துக்கு அடுத்த பார்ட் 2 ஆடியோவை பார்த்து அந்த அனுஷ்டானத்தை கற்று நீங்கள் வந்து அது மாதிரி அதை அனுஷ்டிக்கலாம். நமோ நமஹ.